சார், நேற்று நடந்த திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முதல்வர் mkstalin அவர்கள் எதிர்கட்சிகளை சாதாரணமாக எண்ணிடாதீங்க, அவங்க இடி சிபிஐன்னு சொல்லிட்டு எதை வச்சு வேணால் மிரட்டலாம், சாதாரணமாக எண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருக்காரு சார்.
முதல் முறையாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சரியாக பேசியிருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். ஆர் அவருக்கு ஸ்பீச் எழுதி கொடுத்தவங்க சரியாக எழுதி கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
திமுக கிட்ட காசு வாங்கிட்டீங்களா? எலெக்ஷன் வேற நெருங்குது.
இது 2022 கொடுத்துருந்தா எங்களுக்கு இவ்வளோ பஞ்சாயத்து இல்லைல்ல. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எதிரியை எப்போவுமே குறைச்சி மதிப்பிடக்கூடாது. எதிரி பலமில்லாதவனாக இருந்தால் கூட அவன் பலசாலி பலசாலின்னு நினச்சி நீ தயார்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை பலமில்லாதவனாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் இவர்கள் எதிரியை மிக மிக குறைத்து மதிப்பிட்டத்தோட விளைவை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். முதல் முறையாக சரியாக பேசியிருக்கிறார். இடி, ஐடி, சிபிஐ இதையெல்லாம் வைத்து மிரட்டுவார்கள்.
ஆனாலும் 2026 திமுக ஆட்சி அமைக்கும்.
ஆசைப்பட்டுக்கு பாஸே, நீ கூட மூத்த பத்திரிகைகள்னு ஆசைப்பட்டுக்கிறது இல்லை, சொல்லிக்கிட்டு அது இருக்குது பரவாயில்ல, சொல்லிக்கிறது இல்லை.
நான் பத்திரிகையாளரே கிடையாது சார்.
கூட நிறைய பேர் சோசியல் மீடியாவில் மூத்த பத்திரிகையாளர் நிதிஷ்னு உனக்கு ஃபேன் கிளப்லாம் வேறு வச்சுருக்காங்க. அப்படி தான் சரியாக மதிப்பிட்டிருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். எனக்கு முதல்வர் இதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டது பயத்தோட வெளிப்பாடு என்று நான் பார்க்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை பேசக்கூடாது.
ஏற்கனவே வந்துட்டு அமைச்சர்கள் எல்லாரும் பதட்டத்தில் இருக்கப்ப இடி வந்தாலும் சரி, சிபிஐ வந்தாலும் யார் வந்தாலும் திமுகவை அசைச்சு பார்க்க முடியாது. அப்படி பேசினாதான் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும்.
கரெக்ட், இப்படி தான் பேசணும். போர் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த படையை வழி நடத்தி செல்பவர்கள், இந்த நீ பழைய இந்த போர் படத்துலலாம் பார்த்தோன்னா தெரியும், இந்த குதிரையில் நடந்துக்கிட்டே அந்த போர் வீரர்களை அட்ரஸ் பண்ணுவாங்க. வெற்றிவேல் வீரவேல்னு இந்த படங்கள் எல்லாம் வரும்ல, அது மாதிரி அட்ரஸ் பண்ணி வெற்றி நமது, இல்லை என்றால் நமது ரத்தம் இந்த மண்ணுக்கு உரமாக வேண்டும் அப்படின்ற ரேஞ்சில் பேசுவாங்க. அதுக்கு போர் கர்ஜனை அப்படின்னு சொல்லுவாங்க, வார்க்ரைன்னு சொல்லுவாங்க. வார்க்ரை கொடுக்க வேண்டிய நேரம் அது. உங்கள் மாவட்ட செயலாளர்கள்ட்ட பேசும்போது, பாரு அண்ணன் இருக்கேன், புரியுதா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, கட்சி இருக்கு, மிகப்பெரிய நெருக்கடி நிலையை சந்தித்த இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி பேசணும். அவங்க இடி சிபிஐலாம் வச்சுருக்காங்க, அப்படிலாம் வருவாங்க, என்ன ஒன்றும் பயப்படாதீங்கன்னா பாதி பேர் ஒன்றுக்கு போயிருப்பான். சீரியஸ்லி, I'm not joking. அவ்வளோ பேரும் பயத்தில் இருக்காங்க தம்பி. அண்டு இது ஆரம்பித்ததுனால இதன் தொடர்ச்சியாகவே போயிடலாம். எனது அருமை நண்பர் எப்போது கைது செய்யப்படுவார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்கிறது அதில். என் நண்பர் கைது செய்யப்பட போவதில்லை.
நேற்று தான் எக்ஸ் வலைதளத்தில் முதல் கைதா அப்படின்ட்டு போட்டிருந்தீங்க.
அப்டேட் வந்துட்டுருக்குல்ல,
சரி, எதற்காக கைது செய்யப்பட மாட்டாருன்னு சொல்கிறீங்க?
கைது செய்யப்படவே மாட்டார் என்றா சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் இல்லைன்றீங்களா?
இன்றைய தலைமுறை அதிகாரிகளுக்கு இது நினைவே இருக்காது. 1996 ஜெயலலிதா அரசின் மீது ஊழல் குற்றச்சாட்டை சுமத்தி அதன் அடிப்படையில் திமுக ஆட்சிக்கு வந்தது என்று நான் சொன்னேன். அப்போது அந்த கரப்ஷன் பிளாங்கில் வந்து ஆட்சி அமைந்ததினால் வந்த உடனே கருணாநிதி பண்ண ஃபஸ்ட்டு வேலை சிறப்பு புலனாய்வு குழு லஞ்ச ஒழிப்புத்துறையில். அப்போது எனக்கு 22 வயது, உன் வயசு.
எனக்கு 20 வயசு தான் சார்.
ஓ, வயசு அதிகமாக சொல்லிட்டேன்னா காண்டாகும். தம்பி, ஒரு 12-14 ஐஏஎஸ் அதிகாரிகள் சிறைக்கு போனார்கள். இன்றைக்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறது கூட நினச்சி பார்க்க முடியல, சிறைக்கு போனார்கள். ஜேடி ஆச்சாரியுலு என்று ஒரு அதிகாரி இருந்தார். நானும் எங்கள் டிஎஸ்பி இறந்துட்டார், சிபி விஸ்வநாதன் அவர் பேர். என்னை கூட்டு போயிடுவார் ரைடுக்கெலாம். போகிறோம் வீட்டுக்கு. போன உடனே அந்த ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. டைனிங் டேபிள் முழுக்க கல்யாண பத்திரிக்கை அடிக்கிருக்கு. My son is blind, அவனுக்கு அடுத்த வாரம் கல்யாணம், இது நின்று போச்சுன்னா யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. ஸோ அதை வீட்டில் ஒன்றும் கிடைக்கலன்னு வச்சுக்க. சோதனைலாம் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்துட்டேன். டிஎஸ்பி போய் அவரை அப்போ பழைய சென்ட்ரல் ஜெயிலு அனுப்புகிறாரு. அப்போது எனக்கு அனுப்பிச்சிட்டு ரிமாண்டு முடிச்சுட்டு வந்து எனக்கு மறுநாள் ஆஃபீஸில் சொன்னார், சங்கர் நான் பார்த்தேன் அந்த ஜெயில் கேட்டில் காலை எடுத்து உள்ளே வைக்கும்போது அவர் கண்ணில் தண்ணி கொட்டினதை நான் பார்த்தேன் அப்படின்னாரு. ஐஏஎஸ் அதிகாரிகள் சிறை செல்வார்கள், சட்டம் எல்லாருக்கும் பொது தானே. ஸோ இந்த ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளை பிடித்து உலுக்கினால் மந்திரிங்க எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்கிறது சொல்லிடுவாங்க என்பதுதான் மத்திய அரசின் திட்டம். கூடுதல் துணைக்கதை ஒன்று சொல்லிவிடுகிறேன். அந்த ஜேடி ஆச்சாரியுலு தான் 2001 கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது அதில் கம்ப்ளைனண்ட், அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி இந்த மொத்த உயிர் வைக்குது. ஸோ அதுக்கு பிறகு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் சிறை சென்றதே இல்லை. எத்தனை வருஷம் ஆச்சு? 30. அதனால் இப்போ இருக்கிற அதிகாரிகளுக்கெல்லாம் நம்மள யார் ஜெயிலில் போடுவான்ற நினப்பு இருக்குது. இப்படி அந்த துறையில் முதலில் சிறை செல்ல இருப்பது கார்த்திகேயன் ஐஏஎஸ்.
யார் சார் இந்த நேம் புதுசாக இருக்குது?
அவர் வந்து அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி.
பிடிச்சிட்டாங்க. கடந்த கால அதிமுக ஆட்சியில் 5 வருடங்கள் அடித்து குவித்த அதிகாரி திரு கார்த்திகேயன். அதே துறைக்கு இவரை திருப்பி இந்த அரசு நியமிக்குதுன்னா அப்போ எவ்வளோ ஒரு செல்வாக்கான அதிகாரியாக இருப்பார். அவருடைய பணம் நமது நண்பரான பாஷ்யம் அபினேஷிடம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் தங்க வேட்டை நடத்தியதை பற்றி பேசினோம் அல்லவா, அதில் அவருடைய பணம் இருக்கிறது. அவர் மட்டும் முதலீடு செய்யாமல் தலைமைச் செயலாளரோட பணத்தை வாங்கி நம்ம இப்படி தங்கத்தில் முதலீடு செஞ்சு கொடுத்தா நமக்கு நல்ல பதவியை போட்டு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சுப்ரியா சாகுவிடமிருந்து பணத்தை வாங்கி தங்கமாக முதலீடு செய்திருக்கார். இப்போ இந்த கார்த்திகேயன், சுப்ரியா சாகு இவங்களை போய் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போனால், சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார், இவர் தான் சார் இதெல்லாம் பண்ணாருன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இதுதான் typical mind of a bureaucrat. Sir ஃபைனலாக மினிஸ்டர் அப்ரூவ் பண்ணியிருக்காருல, என்ன மட்டும் இப்படி பொறுப்பாக்குறீங்க? ஸோ அப்போ உன்னை பொறுப்பாக்காமல் இருக்கணும்னா சொல்லு, எம்பிட்டு வாங்கினாங்கன்னொன்னே பொல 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 பொலன்னு கொட்ட போகிறாங்க. ஐஏஎஸ் மட்டுமல்ல, ஐபிஎஸ்ஸிலும் கைதுகள் இருக்கும். ஸோ அது தொடர்பான வழக்குகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். யார் ஃபஸ்ட்டு போனி அப்படின்றது முடிவு செய்யப்படும். மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் சொன்னது, அப்ரூவர் ஆகிறவன் தப்பிச்சுக்குவான், ஆனால் ஐஏஎஸ் ஐபிஎஸ்களில் கைது உறுதி. எல்லா ஃபைல்ஸும் அவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஏன் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் என்றால், 96லேருந்து ஐஏஎஸ் அதிகாரிலாம் ஜெயிலுக்கு போனாங்கன்னு சொன்னேன்ல, 96லேருந்து 2001 வரைக்கும் கரப்ஷன் பர்சன்டேஜ் கொஞ்சம். ஏன்னா கண்ணால் பார்க்குறாங்க, ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி ஜெயிலுக்கு போகிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் கையெழுத்து போட மாட்டேன் சார், திமுக மந்திரிங்க சொல்லும்போது நான் கையெழுத்து போட மாட்டேன் சார், நானா என்ன ஜெயிலுக்கு போக சொல்கிறீங்களா, நான் போட மாட்டேன். ஸோ கரப்ஷன் பண்ண முடியல. செக்ரட்டரி கையெழுத்து போடாமல் எப்படி மந்திரி அப்ரூவ் பண்ண முடியும்? ஸோ சார் நான் போட மாட்டேன் சார்ன்றாங்க. இந்த 30 வருஷத்தில் மறந்துட்டாங்க இந்த கடந்த கால வரலாறு. எனக்கு ஜேடி ஆச்சாரியில் வீட்டுக்கு சர்ச்சுக்கு போனது எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு 10 ஐஏஎஸ் அதிகாரிகள் சிறைக்கு சென்றார்கள். அதுபோல் ஃபஸ்ட்டு இவங்களை தான் பிடிச்சி உழுக்க போகிறாங்க. சுப்ரியா சாகு பிரிகேடில் மாட்ட மாட்டாங்களா?
அது சரி சார், ED இப்படியான ஒரு பேட்டர்னை இந்தியா முழுக்க செய்தா?
கேஜ்ரிவாலை கைது செய்வதற்கு முன்பாக சிறைக்கு சென்றது யார்? ஐஏஎஸ் அதிகாரிகள். ஒரு நாள் ஜெயில் தங்க மாட்டான். நான் இத்தனை வாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், இப்போ பிடிச்சி போட்டாலும் போயிட்டு இருந்துட்டு வருவேன், வந்து சண்டை போடுவேன். ஒரு நாள் தங்க மாட்டேன். சொகுசாக வளர்ந்து பழக்கப்பட்டவங்க. சார் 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 எல்லாத்தையும் சொல்லிடு சார். அதே போல் ஐபிஎஸ் அதிகாரிகள் கூடுதல் சிக்கல். அவங்க சிறையோட டிஜிபியாக இருக்க வேண்டியவங்க, அவங்கள போய் கைதிகிட்ட பக்கத்தில் டேய் வீடி விட்றானோ. ஐஸ்கிரீம் போவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம் இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கும். ஏன்னா ஐஸ்கிரீமோட க்ரைம் ரேட்டு கூடிக்கிட்டே இருக்குது. பாஸ்போர்ட்டு ஆம்ஸ்ட்ராங், இப்போ சமீபத்தில் gun licence, Kathmandu commissioner of police Neelankarai இன்ஸ்பெக்டருக்கு எப்படியா லெட்டர் எழுதுவார்?
ஃபேக்காங்க சார்.
ஃபேக்குன்னு தான் எனக்கு வந்திருக்க தகவல் சொல்லுது. இன்னொன்று, how can commissioner of police of another country write to an inspector of police? இப்போது நிகழ்ச்சியில் முந்தா நாள் பதிவு பண்ணிட்டோம், கூப்பிட்டு கன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணுமா இல்லையா? அதை வந்து கௌதமோட மனைவிக்கு ஏன் ப்ரெசென்ட் பண்ணணும்? அதனால் ஃபஸ்ட்டு போனி அநேகமாக ஐபிஎஸ்ஸில் ஐஸ்கிரீமாக இருக்க ஏராளமான வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னா, என்ன சிஸ்டம்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள். ரெண்டு பேரை பிடிச்சி உள்ளே போட்டிங்கன்னா பொல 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 பொலன்னு கொட்டிடுவாங்க எல்லாம். சார் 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 என்னை மட்டும் கைது பண்ணாதீங்க சார், நான் சொல்லிடுறேன் சார், இங்கே இவர்கிட்ட இவ்வளோ வாங்கினா சார், இவர்கிட்ட இவ்வளோ வாங்கினா சார், இவர்கிட்ட இவ்வளோ வாங்கினா சார், பொல பொலன்னு கொட்டிடுவேன். இதன் தொடர்ச்சியாக நேற்று அமலாக்கத்துறை டிஜிபிக்கு இரண்டாவது கடிதம் எழுதியிருக்கக்கூடிய விவரம் வந்தது.
ஸோ டிஜிபிக்கு வந்து ED FIR பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் காலதாமதம் ஆயிட்டு இருக்கு. இது தொடர்பாக திரு EPS அவர்கள் சொல்லும்போது திமுக அவங்க பண்ண ஊழலை எடுத்தாலே ஒரு பட்ஜெட்டே தமிழ்நாட்டுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்றாரு. ப்ளஸ் மெட்ரோ கட்டிடலாம் அந்த நிதியை வச்சுன்னு சொல்றாரு.
நவம்பர் 4வது வாரம் என்று நான் தொடர்ந்து சொல்லி வந்தேன்னா நடக்குதா? கூடுதல் தகவல் சொல்கிறேன். அந்த தேனியில் திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் சங்கர் மற்றும் அவரது மனைவியோட இந்த ஏலக்காய் இந்த எஸ்டேட்டில் GST intelligence and ED raid நடக்குதுன்னு சொன்னேன்னா இப்போவும் நடந்துகிட்ருக்கு. 4 நாளாக நடந்துட்டுருக்கு.
இப்போ அவ்வளோ சிக்கியிருக்கு.
ஆரம்பிச்சிருச்சா? அந்த போடி சங்கரை பிடிச்சி உழுக்குனா சபரீசன் மட்டும் ஓகேவா? அண்ட் GST ஆஃபீஸர்ஸ்க்கு அரெஸ்ட் பவர்ஸ் இருக்குது நியூலி அமெண்டட் ஆக்ட் படி. அப்புறம் இன்னொன்று, அரெஸ்ட் பவர்ஸே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மணி லாண்ட்ரிங்னு ஒரு லெட்டர் தட்டி விடுவாங்க இடிக்கு. சொல்லணுமா? மீண்டும் மீண்டும் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது என்று டாமியை எவ்வளவு இழிவாக இவ்வளவு நாட்களாக பேசி கொண்டிருந்தீர்கள்.
இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, அதுலேயும் மறுபடியும்.
மொக்க வாங்கியிருக்கு.
ஆமாம் சார்.
அது ஓப்பனிங்லாம் நல்லா இருக்கு சார், ஃபினிஷிங் தான்
இடிக்கு எப்பவுமே ஓப்பனிங் மட்டும்தான், ஃபினிஷிங் பற்றி அவங்க என்றைக்கு கவலைப்பட்டிருக்காங்க? பிடிச்சி உள்ளே வச்சுட்டு அதுக்கு சரி இப்போ சொல்லுங்கள், அந்த டெல்லி மதுபான ஊழல் கேஸ் என்னாச்சு? ஏதாவது செய்தி படிச்சிங்களா?
கனத்த மௌனம்.
டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சுல்ல, அவ்வளோதான்.
இல்லை, இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் வழக்கில் வந்துட்டு எந்த விசாரணையும் தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்துட்டு இவங்க ED வந்துட்டு நாங்கள் இல்லை நீங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருந்தாங்க. இப்போ உதவி ஆணையர் வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டாங்களே சார் இடியோட.
டிசம்பர் 15 அன்று ஆஜராக சொல்லி உத்தரவு இல்லையா? நவம்பர் 4வது வாரம் 4வது வாரம்னு சொல்லிகிட்டு இருக்கேன்ல, உச்சநீதிமன்றத்தை அணுகுவார்கள் அமலாக்கத்துறை. இப்போது நீங்கள் இந்த பேட்டர்னை புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு லெட்டர் எழுதுகிறாங்க டிஜிபி, லஞ்ச ஒழிப்புத்துறை ஆகியோருக்கு ED ஒரு லெட்டர் எழுதும்போது இந்த மாதிரி வேலை வாய்ப்பில் இவ்வளோ மோசடி, முறைகேடு, எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொன்னாங்க. சரி, அப்போவே இந்த டெண்டரில் ஊழல்ன்றதையும் சேர்த்து ஒரே கடிதமாக எழுதிருக்கலாமா இல்லையா? எப்போ ஒரு சர்ச்சுக்கு தானேப்பா போனீங்க, ஏன்ப்பா இன்ஸ்டால்மெண்ட்டில் லெட்டர் எழுதுறீங்க? அன்றைக்கே வந்து ஒரு 2 பக்கம் இருக்க லெட்டரை 4 பக்கமாக அனுப்பிச்சிருக்கலாமா இல்லையாப்பா? ஏன் பாட்டு பாட்டு அனுப்புகிறாங்க? பேட்டர்ன் தெரியுதா?
கிரவுண்ட் ரெடி பண்ணுறாங்களா?
எஸ், மொமெண்டம் பில்டு பண்ணுறாங்க. அப்போ கேட்குறதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுங்கள். ஒரு ரைடு தான் இல்லையா? இடியில் ஒரு ரைடு தான், ஒரே கேஸில் நடந்த ரைடு. அதில் எங்களுக்கு இது இதெல்லாம் கிடச்சிருக்குங்கன்ட்டு ஒரே லெட்டர் எழுத வேண்டியது தானே. ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பு, அடுத்தது டெண்டரில் மோசடி. இந்த பக்கத்து ED கடிதம் போகுது, இந்த பக்கம் ஒரு சித்தார்த்த பிரபாகர்னு சொல்லிட்டு நியூஸ் பண்ணிட்டு செய்தியாளர் ஒருவர், அவர் பிரேக் பண்ணுறாரு.
அடுத்த செகண்டு இபிஎஸ் கிட்டேருந்து அறிக்கை வருது, நயினார் நாகேந்திரன்ட்டேருந்து அறிக்கை வருது. பேட்டர்ன் தெரியுதா?
ஒரு டூல் கிட் போல இயங்குறாங்க.
இந்த டூல் கிட்ட வச்சு தானே 11 வருஷமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதோட சிஎம் பேசுனதை பொருத்தி பாருங்க.
நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்துட்டு ED அதிகாரிகள் டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க, அந்த மணல் கொள்ளை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது சம்மந்தமாக வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வரப்ப அதுக்கான அதிகாரமே ED கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்களே Tamil Nadu அரசு.
சரி, அதிகாரம் EDக்கு இருக்குது இல்லைன்றதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஒரு விளக்கு கொளுத்துற மேட்டருக்கு ஜுடிஷியரி என்ன பாடுபடுத்துனீங்க சொல்லுப்பா.
போட்டாவை கொண்டு போய் தப்பாக சித்தரிக்கிறது என்ன, போராட்டம் நடத்துறது என்ன?
அதெல்லாம் விட ரொம்ப சிக்கலான விஷயம் அந்த கலேஜியம்க்கு லெட்டர் எழுதுனது. அதை நான் சொன்னேன்ல, உங்களுக்கு அதிகாரமே இல்லை அப்படின்ற விஷயத்தை நான் சொன்னேன்ல. We are rejecting this nomination. ஏன் நான் உன்கிட்ட கேட்கவே இல்லையப்பா. இல்லை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட பேசின வழக்கறிஞர் ராமமூர்த்தி சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு ஜட்ஜும் என்ன நினப்பாங்கன்னா, இன்னைக்கு இதை அனுமதிச்சா நாளைக்கு நமக்கும் இதுதான் கதி. ஓஹோ, சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகிடும். புரியுதா? ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு, நான் ஒபே பண்ணலன்னு வச்சுக்கேன், எல்லாரும் ஒபே பண்ணலன்னா சட்டத்தை நிலைநாட்ட முடியுமா? கண்டெம்ட்டு 1 மணிக்கு அப்பியர் ஆகணுன்ட்டு கோர்ட்டு உத்தரவு போடுது. யோ வர முடியாது போயான்னு சொன்னால் நாட்டில் ஆர்டர் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க? 1 மணினா நடுங்கிக்கிட்டு வந்து நின்னாதான் சொசைட்டி நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் இந்த ஜுடிஷியரியை சாதி ரீதியாக மிரட்டுகிறீர்கள். நாங்கள் சொன்னபடி தீர்ப்பளிக்காவிட்டால் உங்களை சாதி ரீதியாக அவமானப்படுத்துவோம், ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். பண்ணிட்டீங்களா? இப்போ சொல்லு, கோர்ட்டுக்கு போகுது, EDக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? புரியுதா? இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, இன்னும் லிஸ்ட் ஆகல. அது கண்டெம்ட்டுக்கு எதிராக ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் பெஞ்சுக்கு எதிரான அந்த இன்னும் நம்பர் ஆகல. அப்போ வரும்போது மனுதார தரப்பு ராமரவிக்குமார் அவங்க, ஐயா இந்த பாருங்க ஐயா, ஒரு ஹைகோர்ட்டு ஜட்ஜை இப்படிலாம் பேசியிருக்காங்கன்ட்டு இதை கொண்டு போய் காமிப்பாங்களா மாட்டாங்களா? நானே எடுத்து அனுப்பிச்சிட்டேன் ராமரவிக்குமார், அண்ணா இதெல்லாம் டைப் செட்டில் போட்டுருங்க. அப்போது நீங்கள் 2 பேர் தான் அந்த சுப்ரீம் கோர்ட்டு பெஞ்சு, ரைட்டா? இவர் ஜஸ்டிஸ் GR Swaminathan உரிய அவகாசம் கொடுக்காமல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்து விட்டார்னு நான் உங்க முன்னாடி வாதாடுறேன். அந்த பக்கம் ராமரவிக்குமார் இந்த பாருங்கள், அவர் ஜஸ்டிஸ் GR Swaminathan என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னு பாருங்கன்ட்டு அந்த பக்கம் ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க?
இன்னைக்கு இப்படி பேசுகிறாங்க, நாளைக்கு நம்மளையும் இப்படி பேசினாலும் பேசுவாங்கன்னு சொல்லி.
இஷ்யூ தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. புரியுதா? அதெல்லாம் விடு, அவர் ஜட்ஜ்மெண்ட் சரி, நீ எப்படி பேசுவ அப்படி? அதோடு சேர்த்து ஐயா இந்த நீதிபதிகள் பரிந்துரையை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இந்த கலேஜியம் சரியில்லைன்னு சொல்கிறாங்கயான்னு சேர்த்து 2 பேர்ட்ட போடுவாங்க.
கொலிஜியம் அப்படிங்கிறது அது ஒரு நீதித்துறை. இப்போ மத்திய அரசும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, வேற யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, அது வந்து சுயமா செயல்படணும் அப்படின்றதுக்கு தான் வச்சிருக்காங்க. மாநில சுயாட்சி பாதிக்கப்படுகிறது அப்படின்லாம் இங்க உருட்ட முடியாது என்னங்க சார்?
எதுவுமே எடுபடாது, தொடங்கிருச்சு. சரி, இப்போது இந்த EDயோட 2 கடிதத்தை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடிதம் இந்த மாதிரிங்க, இவ்வளோ பேருக்கு வேலை போட்டிருக்காங்க, அதில் அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் அண்ணனோட பிஏவோட வாட்ஸ்அப்லேருந்து நாங்கள் எடுத்தோம், இவருக்கும் அப்பாயின்மெண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு எவிடன்ஸ் அனுப்பிச்சிட்டாங்க.
ரெண்டாவது கடிதம் இப்போது நேற்று வெளியானது. டெண்டரில் இவ்வளோ முறைகேடு, மாநகராட்சிகளில் தூய்மை பணியை டெண்டர் விடுறதுல முறைகேடு,
இந்த தூய்மை பணியாளர்கள் கிட்டலாம் காசு வாங்கியிருக்காங்க வேலை கொடுக்கறதுக்கு.
அந்த கான்ட்ராக்டுக்கு வாங்கியிருக்காங்கன்ட்டு இது வந்துருச்சு. ரைட்டா? இப்போது ஸ்டேட்டு வைக்கக்கூடிய வாதம் என்ன? EDக்கு அதிகாரம் இல்லை அப்படின்ட்டு. இவ்வளவு ஆதாரங்களையும் ED கோர்ட்டு முன்னாடி சமர்ப்பிச்சிருச்சு. சார் எங்களுக்கு அதிகாரம் இருக்குது. என்ன அதிகாரம்? PMLA section 66(2) எங்களுக்கு புது அஃபென்ஸ் தெரிய வந்தால் அந்த அஃபென்ஸை விசாரிக்கக்கூடிய ஏஜென்சிக்கு கடிதம் எழுத வேண்டியது எங்களது கடமை. அதன்படி நாங்கள் கடிதம் எழுதுகிறோம். அந்த கடிதத்தின் அடிப்படையில் இவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை. அவர்கள் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுங்கள். அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஆளுங்கட்சி அமைச்சர் இதில் குற்றவாளி என்பதால் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னோடனே மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஒரு வாதத்துக்கு சொல்கிறேன், இல்லைங்க அப்படிலாம் உத்தரவிட முடியாதுங்க, அவசியம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அதோட முடிஞ்சு போச்சு அந்த மேட்ரு. எடுத்துக்கிட்டு எங்கே போவாங்க?
Supreme court.
Supreme court state சரியாக விசாரிக்காது, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுன்னு சொன்னால்
சிபிஐ மின்னல் வாரத்தில் விசாரிங்க சார்.
என்ன பண்ணுவீங்க? புரியுதா? இதோட நீட்சி தான் சிஎம் பேசுனது. பேஸ்மெண்ட்டு வீக்குன்றது நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ பயம் வந்துருச்சு. நான் தான் கே நேரு, சரியா? 3 மாவட்டத்தை நான் பார்த்துக்க போகிறேன், 15 தொகுதின்னு வச்சுக்கோங்க வாதத்துக்கு. ராஜா உன்னை தூக்கி உள்ளே வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் என் தொகுதி லால்குடி, லால்குடி மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரா மாட்டாரா? கழகத்துக்காக நான் சிறை செல்வேன் அப்படின்னு சொல்லுவாரா?
அந்த வயசு அவருக்கு இல்லை சார்.
எஸ். துரைமுருகன் ராஜா அப்படின்னு கூப்பிட்டாலே அப்ரூவர் ஆகிடுவார். மூர்த்தி இப்போவே பேசிக்கிட்டு இருக்கார். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் நன்றாக தெரிந்த விஷயம், குறிப்பாக திமுக அரசியல்வாதிகளுக்கு நன்றாக தெரிந்த விஷயம், இந்த குடும்பம் தன்னை மட்டும்தான் பாதுகாக்கும். மனைவியை காப்பாற்றுறதுக்காக மகளை ஜெயிலுக்கு அனுப்பிச்ச கட்சி அது. டெல்லியிலேருந்து சொல்லிட்டாங்க, ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் வேணும் அப்படின்னு. அம்மா பாவம்மா, நான் தான் கே நேரு, ரைட்டா? 5 கட்சி மாறி வந்த ஒரு செந்தில் பாலாஜிக்காக தொட்டுப்பா சிண்டிப்பா அப்படின்னு வீடியோ போடுறீங்க. இது வரைக்கும் கே நேருக்கிட்ட என்னையா பிரச்சனைன்னு கூட கேட்கல. அந்த வேலைவாய்ப்பு மோசடியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்புனா என்ன, அந்த 2000 சொச்சோன்னு நினைக்கிறேன் அப்பாயின்மெண்ட்டு, 2000 சொச்சம் பேரும் நேரு சொந்தக்காரங்களா? கட்சிக்காரன் தானே, கட்சிக்கு தானே செஞ்சார். என்னையா பிரச்சனைன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்கன்ட்டு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. ஒரு என்கொயரி கிடையாது.
நேற்று அனுப்புன அந்த கடிதத்துலையும் சார் பார்ட்டி ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 10% 15% வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
பார்ட்டி பிரசிடென்ட் யார்?
mkstalin.
இன்னொன்று, இந்த ஊழல் ஒரு பெரும் பனிப்பாறையின் சிறு முனை அப்படின்ட்டு ED அந்த கடிதத்தில் எழுதியிருக்கு. அதை அப்படியே எடப்பாடி கோட் பண்ணார் பத்தியா? கோபி கூட்டத்தில் எதிரிகளே இல்லாமல் தேர்தல் போட்டியிட போகிறோன்ட்டு தெரியாமையா சொன்னார்.
இதையாவது நேர்மையா விசாரிப்பீங்களா அப்படின்னு தமிழக காவல்துறை கிட்ட திரு இபிஎஸ் கேட்டிருக்காரு போல.
நேர்மையாக விசாரிக்க மாட்டாங்கன்றதை அதிலே சொல்லியிருக்கார். நேர்மையாக விசாரிக்கணும்னா நேரம் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும்ல. உங்களுக்கு நினைவு இருக்கும், அந்த முதலில் மாநில அரசு விசாரித்து பிறகு என்ஐஏ விசாரிக்கக்கூடிய அந்த மேரி பிரான்சிஸ்கா என்ற இலங்கை பெண்மணி இந்திய பாஸ்போர்ட் வாங்கி இந்த எல்டிடி பணத்தை எடுக்கிறதுக்கு வந்து இன்னும் சிறையில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு இன்னும் வாக்காளர் அடையாள அட்டை இருப்பது தெரிந்து ED எழுதியிருக்கு. இப்போ யோ உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் அதெல்லாம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் கேன்சல் பண்ண மாட்டோம்னு சொல்ல முடியுமா தேர்தல் அதிகாரி? இப்போ நான் சொன்னது போல் இவ்வளவு எவிடன்ஸை கொண்டு போய் ஜட்ஜு முன்னாடி வச்சுட்டாங்க. பாருங்கள் சார் இவ்வளோ நடந்திருக்குன்னு. எந்த கோர்ட்டு அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க விசாரிக்க வேணாம்னு சொல்லுமா? அதுவும் நீங்கள் ஜட்ஜு கூட என்னென்ன பஞ்சாயத்து இழுத்து வச்சுருக்கீங்க. இப்போது கரெக்டாக வருதா? நவம்பர் 4வது வாரம்னு சொன்னேன், கரெக்டாக வருதா? இப்போது ஜெயிலுக்கு போகிறத தவிர்ப்பீங்களா, தேர்தல் வர பார்ப்பீங்களா?
அதான் சொல்றீங்களே, சபரீசன் தலையிலேயே இப்ப கத்தி தொங்குதுன்றீங்க.
4வது நாளாம்மா ரெய்டு.
வா மணிகண்டன் வேற காசு வாங்கிட்டு வேட்பாளர்லாம் சொல்லியிருக்காரு. அதுல எப்படி திரு சபரீசனோ பெண் நிறுவனமோ கான்சன்ட்ரேஷன் பண்ணும்?
இப்போவாவது நம்புறீங்களா திமுக தோக்குன்னு? எத்தனை மாதமாக சொல்லிகிட்ருக்கேன், உறுதியாக திமுக ஆட்சிக்கு வராதுன்றது எவ்வளோ உறுதியாக சொல்லிட்டுருக்கேன். ஒரு ஐஏஎஸ் ஒரு ஐபிஎஸ் பிடிச்சி உள்ளே வச்சா போதும்பா, மொத்தத்தையும் கொட்டிடுவாங்க. சார் என்ன மட்டும் விட்ருங்க சார், இவர் தான் சார் இங்கே இந்த கான்ட்ராக்டர் இவ்வளோ வாங்கினார், இந்த கான்ட்ராக்டர் இவ்வளோ வாங்கினார், நான் இவ்வளோண்டு தான் சார் வாங்கினேன் சொல்லுவாங்களா மாட்டாங்களா? சார் அதெல்லாம் நான் மந்திரியெல்லாம் காட்டி கொடுக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ உறுதி இபிஎஸ் கரெக்டாக சொன்னார். போட்டி போடுறது எதிர்க்க ஆள் இருக்க மாட்டாங்கப்பா. ஒன்று வேலை செய்யாத, இல்லை மீறி வேலை செய்வானே ஜெயிலுக்கு போகிற ரெடியாது, இதுதான் ஆப்ஷன். இப்போது பொதுமக்கள் ஒருவேளை திமுகவை பழிவாங்குகிறது மத்திய அரசு அப்படின்னு நினச்சிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் இன்ஸ்டால்மெண்ட்டில் லெட்ரு. அன்றைக்கி பேசணுமா வேலைவாய்ப்பு மோசடின்னு, அதோட முடிஞ்சு போச்சு. அன்றைக்கே இதையும் சேர்த்து அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அன்றைக்கி ரெண்டையும் சேர்த்து பேசிட்டு விட்டுருப்போம். ஒரு 15 நாள் கேப் இருக்கா, அடுத்த இன்ஸ்டால்மெண்ட்டை விட்றாங்க. போங்களேன் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ப்போம்.
கே நேரு அவர்கள் சொல்கிறார் சார், நகராட்சி துறையில் நாங்கள் செஞ்ச சாதனைக்கே,
அக்கா
நகராட்சி துறையில் நாங்கள் செஞ்ச சாதனை பொறுக்காமல் ED சிபிஐ வச்சு இந்த பாஜக அரசு எங்களை பழி வாங்குது அப்படின்றார்.
இங்கே ரோடு பூரா தண்ணி நின்றுச்சு அந்த சாதனையா? துப்புரவு தொழிலாளி ரோட்டில் நின்று கத்திட்டு இருக்கானே அந்த சாதனையா? 24 மணி நேரத்தில் டெண்டர் ஃபிக்ஸ் பண்ணிங்களா அந்த சாதனையா? பாவம் ரெட்டியார்.